ஜெம்சியின் குடும்ப உறவுகளை இப்போ கையிறக்குங்க, இது வீடியோ. இப்போ ஹாய் சொல்லுங்க எடுத்து. இவங்களை வச்சுக்கிட்டு நாம் படுற வாடு இருக்குதே மக்களை. ஃபோட்டோவுக்கு வீடியோ மாதிரி பண்ணுறாங்க, வீடியோவுக்கு ஃபோட்டோ மாதிரி பண்ணுறாங்க. இருந்தாலும் வெற்றிகரமாக தொடங்கியாச்சு. Enjoy our self. Okay, எங்கே போகிறோம் என்ன ஏது எல்லாம் தெளிவாக பாருங்கள். எவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம்னு பார்த்தீங்களா? எங்கள் ஏரியாவிலே இப்படியெல்லாம் டெவலப் ஆகுமான்னு நினச்சி கூட பார்க்கல, ஆயிடுச்சு. இப்படி வச்ச ஆங்கிள் நல்லா இருக்குது லைட்டிங்கு. ஸோ பொட்டலஞ்சோரோட இங்கே பார்த்தீங்களா, மூணு நாளைக்கு பொட்டலம் கட்டிட்டு கிளம்புறோம். தற்சார்பு சுயசார்பில் சுற்றுலா சென்று சுகம் தேடப் போகிறோம். முருகப்பெருமான் முடிக்கான வைத்தியம் தரப்போகிறார். எப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம முன்னோர்கள் வகுத்த ஆன்மீகமும் அறிவியலே, அது எப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாங்க, நான் பயன்படுத்தி பலன் பெறதை உங்களுக்கு சொல்கிறேன். தொடர்ந்து பார்த்து பலன் பெறுங்கள். நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவுடன் பேசுங்க. நீங்கள் சொல்லுங்கம்மா, வழக்கம் போல் எண்டு கடை போடுங்க.
எல்லாரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் பவுனம்மா, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.